Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad. Last 2-3 டேஸாக எனக்கு இன்ஸ்டாகிராம் டிஎம் ஃபுல்லாக நீங்கள் கேட்டுட்டு இருந்தது ஒரு டாபிக் தான். கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சலஸில் இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரம் வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஃபயர் ஃபைட்டர்ஸ்னால அதை ஸ்டாப் பண்ண முடியலை. நம்மளுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் பென் அஃப்லெக் பேட்மேனாக இருந்தவர்ல இருந்து பாரிஸ் ஹில்டன் வரைக்கும் எல்லாரோட வீடும் எரிஞ்சு தரமட்டமாக போயிட்டு இருக்குது. யாருனாலையும் தடுக்க முடியல. இது ஏதோ ஒரு ஏழ்மையான நாட்டில் கிடையாது, அமெரிக்காவில் உலகத்தோட மிகப்பெரிய நாட்டில் கட்டுக்கடுங்காத தீ. ஓகேவா? இதோட இம்பாக்ட் மட்டும் நான் என்னன்னு சொல்றேன். கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி, ஓகேவா, 4 லட்சம் கோடி ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எரிஞ்சு போயிருக்குது. கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கர் வந்து கம்ப்ளீட்டா எரிஞ்சிருக்குது. அதுல 10,000க்கும் மேற்பட்ட வீடு, மாலு, ஹோட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்னு எரிஞ்சிருக்குது. ஆயிரக்கணக்கான கார்ஸ் வந்து எரிஞ்சு போயிருக்குது. எரிஞ்சு அந்த காரோட மெட்டல் வந்து உருகி ரோட்ல ஓடுறதை நம்மளால பார்க்க முடியாது. அது போக 2 லட்சம் பேர் வந்து வீடுகளை இழந்து அவங்க இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. 3 லட்சம் பேருக்கு எலக்ட்ரிசிட்டி கிடையாது. இது எல்லாமே வந்து எங்க நடந்துட்டு இருக்குது? ஹாலிவுட்ல, லாஸ் ஏஞ்சலஸ்ல, ஓகேவா, கலிஃபோர்னியாங்கிற யூஎஸோட முக்கியமான ஸ்டேட்ல இது எல்லாமே நடந்துட்டு இருக்குது. எதனால என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத இன்னைக்கு எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் மனுஷனா? எவனோ ஒருத்தன் இதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டுருக்கானா, இல்ல இயற்கையாவே இதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சா? என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதோட ஜியாகிரபிக்கல் லொகேஷனை நான் சொல்லிடுறேன். ஸோ அமெரிக்காவை நம்ம எடுத்து பார்க்குறப்போ ரெண்டு எண்டு இருக்குது. ஒரு எண்டில் இந்த நியூயார்க்கு, வாஷிங்டன் இதெல்லாம் இருக்கும். இது வந்து மோர் ஆஃப் என்ன சொல்ல, ஒரு கவர்மெண்ட்லாம் இந்த சைடு தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அப்படியே அதுக்கு ஆப்போசிட் எண்டு பார்த்தீங்கன்னா, கடல்லையே இன்னொரு எண்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து லாஸ் ஏஞ்சலஸ் இருக்கும், லாஸ் வேகாஸ் இருக்கும். இதெல்லாம் more of entertainment, glamorous, tech companies எல்லாமே இருக்கக்கூடிய இடம் இது. மோர் லைக் மும்பை மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த சைட் டெல்லி மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கடற்கரையில் வந்து மும்பை மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஆப்போசிட் எண்ட்ஸ். இதில் இந்த மும்பை மாதிரி இருக்கக்கூடிய இடத்த தான் நம்ம ஜென்ரலாக வந்து லாஸ் ஏஞ்சலஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லாஸ் ஏஞ்சலஸில் வந்து நிறைய பகுதிகள் இருக்குது. இதில் ஒரே நேரத்தில் மல்டிபிள் காட்டு தீகள், ஓகேவா, இதெல்லாம் வீட்டுக்குள்ள இன்னைக்கு வந்துருச்சு, ஊருக்குள்ள பரவிட்டு இருக்குது. திடீர்னு பெசன்ட் நகர்ல வந்து கம்ப்ளீட்டா தீ எரிஞ்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? டி நகர்ல இருக்கிற எல்லா பில்டிங்கும் எரிஞ்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அண்ணா நகர்ல இருக்கிற எல்லாமே எரிஞ்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இது எங்கேயோ நான் சொல்லலை, ஊருக்குள்ள நடந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அப்படியே ஒவ்வொருத்தங்க கிட்டயும் உங்க வீடு எரிய போகுது வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அதுதான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் எங்க நான் சொன்ன மாதிரி லாஸ் ஏஞ்சலஸ்ல நடந்துட்டு இருக்குது. பட் இதெல்லாம் எப்போ ஆரம்பிச்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டேஸ்க்கு முன்னாடி, ஓகேவா, 4-5 டேஸ்க்கு முன்னாடி லாஸ் ஏஞ்சலஸ்ல பல பகுதிகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீ நிறைய இடத்துல வர ஆரம்பிக்குதுங்கிற அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த தீ எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது வந்து நான் கடைசியில் சொல்கிறேன், ஓகேவா? ஏன்னா அதில் வந்து நிறைய தியரிஸ் இருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக இதனால தான் தீ உருவாச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இன்னைக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஹோம்லெஸ் மேன், ஓகேவா, வீடு இல்லாத ஒருத்தங்க, அவங்க வந்து ஒரு சைக்கிளில் நிறைய இடத்துல இந்த ஃப்ளேமர்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சினிமாலலாம் காமிப்பாங்கள, ஒரு பட்டன் அமுக்கினீங்கன்னா தீ வெளியே பெருசாக வரும்ல, அந்த மாதிரி ஒரு இதை தூக்கிட்டு ஹாலிவுட் பக்கம் வந்து அந்த ஹாலிவுட் மவுண்டன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சைடு வந்து நிறைய இடத்துல சுத்திட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் பிடிச்சி போலீஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒருத்தங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அப்போ இதெல்லாம் மனுஷன் செஞ்சதா? ஆனால் மனுஷன் செஞ்சா கூட ஒரு தீயை தானே பண்ண முடியும், ஊர் ஃபுல்லாக எப்படி தீ எரிஞ்சிட்டு இருக்குது? ஸோ இதுக்கெல்லாம் பேசிக்கான ரீசன் நான் எல்லாமே உங்ககிட்ட சொல்றேன். பட் அது மட்டும் சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ தீ வந்து கட்டுக்கடங்காம எரிஞ்சிட்டு இருக்குது, ஓகேவா? ஸோ பேய் மாதிரி எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ என்ன இதில் ஆடட் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தீ பரவுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது சாண்டா ஆனா விண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விண்டு வந்து ஆனுவலாக இந்த காலகட்டத்தில் அடிக்கக்கூடிய காற்று தான். ஒரு பர்டிகுலர் திசையில் ஒரு பர்டிகுலர் சீசனில் காற்று அடிக்கும்ல, இது அந்த மாதிரி அடிக்கக்கூடிய காற்று தான். பட் இப்போ ஆல்ரெடி தீ வந்து நிறைய இடங்கள்ல பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது. அப்போ இந்த சாண்டா ஆனா விண்டு வந்து நார்மலாக இருக்கிறத விட அதிகமான ஸ்பீடில் 140 kilometre per hour speed. நீங்கள் காரில் இப்போ போனீங்கன்னா டங் டங் டங்னு அடிச்சிட்டு இருக்கும். அந்த ஸ்பீடு யோசிச்சுக்கோங்க. அந்த ஸ்பீடில் இந்த காற்று வந்து லாஸ் ஏஞ்சலஸ் மேலே இயற்கையாக அடிக்குது. இந்த தீ எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரிலனாலும் மனுஷன் மேலே சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் வந்து இயற்கையாகவே இது வந்துருச்சுங்கிறாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இது பரவுது தெரியுமா? பரவுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இன்னைக்கு இயற்கையாக மாறி இருக்குது. ஸோ இந்த சாண்டா ஆனா விண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு விண்ட் வந்து இந்த சீசனில் லாஸ் ஏஞ்சலஸ் மேலே அடிச்சிட்டு இருக்குது. இது நார்மலாக அடிக்கிறதை விட அதிகமாக ஸ்பீடில், ஓகேவா, 140 கிலோமீட்டர் per hour ஸ்பீடில் வந்து லாஸ் ஏஞ்சலஸ் மேலே அடிக்கிறதுனால தீ வந்து ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங்க்கு பரவுறது ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய செடிகள் கொடிகள் என்ன மதன் எல்லா வீடும் அடுத்தடுத்து இருக்குமா, கேப்பே இருக்காதான்னு கேட்டிங்கன்னா கேப் இருக்குது. அதில் என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பில்டிங்ல இருந்து இன்னொரு பில்டிங்க்கு நடுவில் இருக்கக்கூடிய கேப் இருக்கும்ல, அந்த கேப்ல வந்து நிறைய 2022 and 23, அதாவது இப்போ லாஸ்ட்டாக வந்தது 24, அதுக்கு முந்தின சீசனும் அதுக்கு முந்தின வருஷமும் இருக்கும்ல. ஸோ லாஸ்ட்டு 3 வருஷத்துல 2 வருஷம் வந்து பயங்கரமான மழை, அப்புறம் 2 வருஷம் பயங்கரமான மழை. 2024 பார்த்தீங்கன்னா one of the driest season Los ஏஞ்சலஸில், ஓகேவா? ஸோ லாஸ் ஏஞ்சலஸில் இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட 8 மாசமாச்சான் நல்ல மழை பெஞ்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி 2 வருஷமும் சம மழை. ஸோ நடுவில் கேப் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறைய புல், இந்த வைல்டு கிராஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய புல் மாதிரியே பெரிய சைஸில் வளர்ந்துருக்கும்ல, அந்த மாதிரி வைல்டு கிராஸ் வந்து லாஸ் ஏஞ்சலஸ் ஃபுல்லாக வளர்ந்துருக்குது 2 வருஷம் நல்லா மழை பெஞ்சதுனால. லாஸ்ட் 8 மாசமா ஒழுங்கான மழை இல்லைங்கிற காரணத்தினால இந்த கிராஸ் எல்லாம் ரொம்ப ட்ரை ஆகி இருக்குது. ஆல்ரெடி இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, தீ, ஓகேவா? இப்போ ஜான்வரி மாதம் பெய்ய வேண்டிய மழையும் அங்கே பெருசாக பெய்யல. டிசம்பர் மாதம் இருக்க வேண்டிய கோல்டு கூட அந்த அளவுக்கு மேக்சிமமாக இல்லைங்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் இந்த இந்த வளர்ந்த ஷ்ரப்பெல்லாம் இருக்குல்ல, இந்த வைல்டு கிராஸ்லாம் சொல்கிறாங்களே, ஊருக்கு வீட்டுக்கு வீடு நடுவில் வளர்ந்த பெரிய பெரிய செடி எல்லாமே வந்து 8 மாசமா நார்மலாக மழை இல்லைங்கிறதுனால பயங்கரமாக காஞ்சு போய் வைக்கோலாக மாறிடுச்சு. ஓகேவா? வைக்கோல் நிலமையில இருக்குது. வைக்கோல் நிலமையில இருந்தால் என்ன, தீ வச்சா எப்படி பரவும்? ஸோ அந்த வைக்கோல் மாதிரி இருக்கிறப்போ தான் இந்த காட்டு தீயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு காற்று வேற பயங்கர ஸ்ட்ராங்காக அடிக்குது. அது வந்து வீடுலேருந்து வீடுக்கு ஜம்ப் ஆக வச்சுட்டு இருக்கப்போ நடுவில் இருக்கக்கூடிய இந்த புல் இதெல்லாமே வந்து பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடுது. ஸோ அது இன்னும் அதிகமாக்கி விட்டுருது ஃபயரை. இதோட இம்பேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பில்டிங்ஸ் எரிஞ்சு போயிருக்குங்க. 1-2 பில்டிங் கிடையாது, ஆயிரக்கணக்கான பில்டிங்ஸ் எரிஞ்சு போயிருக்குது. ஆயிரக்கணக்கான பிஸ்னஸ் அழிஞ்சு போயிருக்குது. மொத்தமாக 4 லட்சம் கோடி வந்து அழிஞ்சு போயிருக்குது இது வரைக்கும்னு மட்டும் சொல்றாங்க. இன்னமும் நம்ம இதை நிறுத்தலை. ஏன் அமெரிக்கா நிறுத்த முடியலங்கிறதுக்கு அடுத்து வரேன். முதல்ல இம்பாக்டை சொல்லிடுறேன். ஸோ இப்போ எப்படி வந்து இது ஆரம்பிச்சிச்சுன்னு நான் ஆரம்பிச்சது எப்படி நம்மளுக்கு தெரியல. ஒரு ரீசன் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து 3-4 ரீசன் சொல்றாங்க. இல்லை, மேஜர் ரீசன் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது நேச்சுரலாகவே காட்டுலேருந்து உருவாகி இருக்கும். காட்டுக்குள்ளே ரொம்ப ட்ரையான சீசனுங்கிறதுனால திடீர்னு மலையிலலாம் பார்த்தீங்கன்னா, இந்த கொடைக்கானல் சுற்றி ஊட்டி சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும், திடீர்னு மலையில் வந்து கொஞ்சம் தூரம் எரியும். ரொம்ப ட்ரையான சீசன் இருக்கிறப்போ 2 மரம் வரசுறப்போ தீ வரும்ல, அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அது ஒரு ரீசன், அது நேச்சுரல் கலாமிட்டி. ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்டு இருக்கிறதுல இதெல்லாம் ரொம்ப ட்ரையான ஏரியாவாக இப்போ இருக்குது. 8 மாசமா மழை கிடையாது. இந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி வந்து நிறைய இடத்துல ஹை லைன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. எங்கேயாவது இந்த வெயில் சீசன்ல அதிகமாக எலக்ட்ரிசிட்டி ஒயர் கட் ஆகுதுனால் கட் ஆகி கீழே வந்து அந்த புல்லுல போய் உரச போகுது. இந்த புல்லெல்லாம் காஞ்சு போன புல்லா இருக்குது. இந்த வருஷம் சூடு வேற அதிகமாக இருக்குது. இதுல ஒரு ஸ்பார்க் வந்து ஃபயர் உருவாகி இருக்கலாம். இது நேச்சுரல் ரீசன். ஸோ இது வந்து ஒயர் மேன்மேடாக இருந்தாலும் இந்த ட்ரை ஆகுறது, பிஞ்சு உழுகிறது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து லாஸ் ஏஞ்சலஸ்ல நிறைய இடங்கள்ல நடந்திருக்கலாம். அது ஒரு காரணமாக இருக்கலாம்னு ப்ரொப்போஸ் பண்ணப்படுது. மூணாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனா எவனாவது ஆரம்பிச்சு வச்சுட்டானா அப்படின்னு கேட்குற ஒரு டவுட் இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய லாஸ் ஏஞ்சலஸ்ல தான் வந்து முக்கியமான ஆஃபீஸஸ், ஆப்பிளோட ஹெட் குவார்ட்டர்ஸ், கூகுளோட ஹெட் குவார்ட்டர்ஸ், எல்லா மிகப்பெரிய கம்பெனிஸும் இந்த சைட் தான் இருக்குது. இந்த ஒரு கலிஃபோர்னியாங்கிற ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே தான் இருக்குது. இதில் ஹாலிவுட் நம்ம சொல்லுவோம்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா மிகப்பெரிய பிக்சர்ஸ், யூனிவர்சல், அப்புறம் வந்து ஃபாக்ஸ் எல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது. சோனி எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எப்போவுமே ஹாலிவுட்னு சொல்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பில் போர்டு காமிப்பாங்க, பெருசாக ஹாலிவுட் அப்படின்னு ஒரு மலை மேலே எழுதியிருப்பாங்க. அது கீழே வந்து நிறைய வீடுகள் இருக்கும். அந்த இடத்துல கூட தீப்பத்தி இருக்குது. ஓகேவா? இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட் ரியல் எஸ்டேட்னு கன்சிடர் பண்ண முடியும். உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்டார்ஸ் எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. ஆஸ்கருக்கு இந்த வருஷம் வந்து கவுண்ட் பண்ண வேண்டிய டேட்ஸ் கூட தள்ளி போயிருக்குது. ஓட்டிங் டைம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா வீடெல்லாம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது. நான் சொல்லக்கூடிய செலிபிரிட்டி சாதாரண ஆட்கள் கிடையாது. பாரிஸ் ஹில்டன், ஓகேவா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவோட one of the most famous celebrities, singer, actress, நம்ம எல்லாமே சொல்லலாம். அவங்க வந்து ஒரு இதை எழுதி வச்சிருக்காங்க. இந்த இம்பாக்ட் என்னங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஹார்ட் ப்ரோக்கன் பியாண்ட் வேர்ட்ஸ். என் மனசு வந்து வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு உடஞ்சு போயிருக்குது. என் குடும்பத்தோட உட்காந்துக்கிட்டு நான் நியூஸில் வந்து என்னோட வீடு எரிஞ்சிட்டு இருக்கிறத நான் லைவ் டிவியில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒரு ஃபீலிங் வந்து யாருக்குமே வந்துடக்கூடாது. யோசிச்சு பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து என் குடும்பத்தோட உட்காந்துட்டு இருக்கேன், உட்காந்துட்டு டிவியில் நான் வந்து என்னோட வீடு எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்க்குறேன். ஸோ அவங்க அங்கேருந்து இவாக்குவேட் பண்ண வச்சுட்டாங்க. அவங்கள இன்னொரு ஒரு இடத்துக்கு காப்பாற்றி கொண்டு போயிட்டாங்க. அந்த இடத்துலேருந்து உட்காந்துக்கிட்டு அவங்க மறுபடியும் அவங்களோட சொந்த வீடு, ஒரு மிகப்பெரிய பணக்காரங்க அமெரிக்காவில், அவங்களோட வீடு எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல தான் என்னோட முக்கியமான ப்ரெஷியஸ் மெமரிஸ் எல்லாமே பில்டு பண்ணேன். என்னோட மொதல் குழந்தையோட முதல் அடி எடுத்து வச்ச வீடு இதுதான். நான் என்னோட நிறைய கனவுகள் வந்து இந்த வீட்டில் இருந்துச்சு. இது எல்லாமே என் கண்ணு முன்னாடி அழிஞ்சிட்டு இருக்கிறது என்னால் கொஞ்சம் கூட என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. I am holding on to gratitude that my family. ஆனால் அதே நேரத்தில் நானும் என் கூட இருக்கிற என்னோட பெட் எல்லாமே வந்து உயிரோட இருக்கோங்கிறதுக்கு நான் பயங்கர கிராட்டிடியூடாக இருக்கேன். My heart and prayers are going out to every, நான் என்னோட ப்ரேயர்ஸ், என்னோட எல்லா விதமான பிரார்த்தனைகளும் என்னை இதே மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லாரோட குடும்பத்துக்கும் போகுது. அண்ட் எல்லாரோட மெமரிஸ் எல்லாமே கண்ணு முன்னாடி எரியறதை பார்க்குறதுக்கு சுத்தமாக அக்செப்ட் பண்ண முடியல. இன்னமும் நிறைய பேர் வந்து இதுக்கு நடுவில் மாட்டிகிட்டு இருக்கவங்க இருக்காங்க. அவங்கள நினச்சும் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு செலிப்ரிட்டி தான். இந்த மாதிரி நம்ம யோசிச்சு பாருங்க, மும்பையில் வந்து ஷாருக் கான் வீடு எரிஞ்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? சென்னையில் வந்து, சரி இதை சொன்னால் வந்து ஒரு உவமைக்கு சொல்கிறேன்னு தெரியாமல் நிறைய பேர் சண்டைக்கு வருவாங்க. பட் உங்களோட ஃபேவரட் ஸ்டார் யாருனாலும் வச்சுக்கோங்க, அவங்களோட வீடு அவங்களோட ஏரியாவே பற்றி எரிஞ்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பேக்ட் அங்கே ஏற்பட்டிருக்குது. அண்ட் இது எல்லாத்துக்குமே காரணம் என்னவா வேணாலும் இருக்கலாம். அதில் ஒருத்தன் வந்து இந்த ஃபயர் பிளேசிங்கை வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவன் ஒரு ஃபயர் ஆரம்பிச்சு விட்டுருக்கலாமா? இது ஊரில் நிறைய இடங்கள்ல இருக்குது, ஒரே நேரத்தில் மொத்தமாக வருது, பல இடங்கள்ல எரிஞ்சிட்டு இருக்குது. இதோட இம்பாக்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 லட்சம் ஏக்கர், 2 லட்சம் ஏக்கர் வந்து சென்னையை விட மிகப்பெரிய சைஸ், ஓகேவா? சென்னைங்கிற மொத்த சிட்டியை விட மிகப்பெரிய சைஸு. 10,000 வீடு மால் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அது போக வந்து காரெல்லாம் நிறைய இடத்துல வந்து இவாக்குவேட் பண்ணுங்க இவாக்குவேட் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் காரில் வந்துட்டு இருந்திருக்காங்க. வந்துட்டு இருக்கிற வழியிலே தீ அதை விட வேகமாக இருந்ததுனால காரை விட்டு வெளியே கிளம்புங்கன்னு சொல்லி கார் அங்கங்கே ரோட்ல போட்டுட்டு நிறைய பேர் ஓடி இருக்காங்க. அந்த ரோட்ல போடப்பட்ட கார் வந்து மற்ற காரை வழிமறிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு ட்ரக்கு வந்து அந்த காரெல்லாம் இடிச்சுட்டு உடச்சிட்டு போகிறது நம்மளால பார்க்க முடியுது. லிட்ரலா costly cars, Lamborghini, Ferrari, Tesla எல்லாமே வந்து அடிச்சு உடச்சிட்டு வந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் இது கார்ஸுக்கு இருக்கிற சுச்சுவேஷன். நிறைய பேர் இது போக இறந்தவங்களும் இருக்காங்க. இதெல்லாமே உயிர் பலிகள் எல்லாத்தையும் இல்லாமல் வச்சுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இறந்தவங்களும் இருக்காங்க. வயசானவங்க எஸ்பெஷலி நிறைய பேர் இந்த வீட்டில் தனியாக இருந்திருப்பாங்க, வெளியே கூப்பிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இது வரைக்கும் கவுண்ட் வந்து நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரிலனாலும் பட் ஈஸியாக மோர் தேன் ஒரு டபுள் டிஜிட்டுக்கு நம்பர் போய்டும்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இறந்துருக்காங்க. இன்னமும் நம்ம தேடிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வீட்டையும் வந்து நம்ம திறந்து பார்த்தா தான் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரியும். எல்லாமே கரியாக கிடக்குது, எல்லாமே காஞ்சி போய் ஒரு வீடே இல்லாமல் போனால் எப்படி இருக்கும்? யூஎஸ்ல வந்து ஜென்ரலாக வீடு கட்டுற பழக்கம் வந்து வுட்டில் வேறு அதிகமாக இருக்கும். ஸோ பரவுறது இன்னும் வேகம். நம்ம இந்தியாவில் இருக்கிற வீடுகளோட அவ்வளோ ஈஸியாக கம்பேர் பண்ண முடியாது. ஸோ வீடு எல்லாமே அவ்வளவு வந்து கம்ப்ளீட்டாக பேர்ன்ட் அவுட்டாக இருக்கிற சுச்சுவேஷனும் நிறைய இடத்துல இருக்குது. ஸோ இதில் ஸ்டீவன் ஸ்பில்பர்கோட வீடு எரிஞ்சு போயிருச்சு. Miley Cyrus, Ben Affleck, Paris Hilton, நான் சொன்ன மாதிரி இவங்க எல்லாரோட வீடும் எரிஞ்சு போயிருக்குது. ஸோ இவ்வளோ எரிஞ்சிட்டு இருக்குது, ஏன் இன்னும் ஃபயர் ஃபைட்டர்ஸ் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரலன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் இப்போ அரசாங்கத்து மேலே மக்கள் ரொம்ப காண்டாக இருக்காங்க. யூஎஸில் கவர்மெண்ட் வந்து இந்த வருஷம் எஸ்பெஷலி இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்குன்னு பட்ஜெட் அலோகேட் பண்ணுவாங்கல்ல, அந்த பட்ஜெட் அலோகேட் பண்ணுறப்போ இருக்கிறத விட கம்மியாக அலோகேட் பண்ணியிருக்காங்க. அவங்க கம்மியாக அலோகேட் பண்ணுறப்பமே அங்கே இருக்கிற Los Angeles fire fighting department சொல்லியிருக்காங்க, ஒரு எமர்ஜென்சினா எங்களால் இந்த பட்ஜெட்டை வச்சுட்டு எங்களால் இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் கட்டாக இருக்குது. தண்ணி வந்து அவங்க கிட்ட கிடையாதான். இது யோசிச்சு பாருங்க, என்ன ஒரு ஆனால் இப்படி ஒரு காட்டு தீ பரவரிட்டு இருக்கப்போ வீடு ஊரே எரிஞ்சிட்டு இருக்கப்போ எவ்வளோ தண்ணி இருக்கும்னு தெரியல. ஸோ தண்ணி இல்லாமல் இருக்கிறது, பட்ஜெட் கம்மியாக இருக்குது, ஸோ ஆட்கள் அவ்வளோ பேர் வேலையில் இல்லை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை லாஸ் ஏஞ்சலஸோட ஃபயர் ஃபைட்டிங் டிபார்ட்மெண்ட்டும் மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் இருக்கிற எக்ஸ் ஃபயர் சர்வீஸ்மென்லாம் இருப்பாங்கல்ல, ரிட்டையர் ஆனவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. வாலண்டியர்ஸ் மற்ற ஊரில் இருக்கிற ஃபயர் ஃபைட்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா வாங்கன்னு சொல்கிறாங்க. கலிஃபோர்னியா ஃபுல்லாகவே வந்து ஒரு டிக்ளரேஷன் போட்டு விட்டாங்க, ஒரு எமர்ஜென்சி மாதிரி போட்டு விட்டாங்க. யார் யார் ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அங்கே கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? யூஎஸில் 2025ல மிகப்பெரிய டெக் கம்பெனிஸ் இருக்கக்கூடிய இடத்துல, அதிகமான சர்வைலன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி இவ்வளோ பெரிய தீ ஊரையே எரிச்சிட்டு இருக்குங்கிற கேள்விக்கான பதில் தெரியல. காரணங்கள் இருக்கலாம்னு சொல்கிற மாதிரி மனுஷன் ஆரம்பிச்சு விட்டுருக்கலாம். பட் ஒரே நேரத்தில் இத்தனை ஊரில் மனுஷன் ஆரம்பிச்சு வச்சிருப்பான், நாங்கள் இவ்வளோ இடங்களில் ஒரே ஊரில் ஆரம்பிச்சு வச்சிருக்க வாய்ப்பு இருக்காங்கிற கேள்வி இருக்குது. கேபிள் கட்டாயி, எலக்ட்ரிக் கேபிள் கட்டாயி எரிஞ்சிருக்காங்கிறது ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்காங்க. நேச்சுரலாகவே இது வந்துருச்சாங்கிறது ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்காங்க. பட் இவ்வளோ பேசினாலும் உண்மையில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது எக்ஸாக்டாக என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும், பட் எப்படி ஆரம்பிச்சிச்சுங்கிறது தெரியாது. ஈவன் பிரசிடென்ட் பைடன் வந்து அந்த பக்கம் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்க வேண்டியது ஒரு வேலையில் இவ்வளோ காட்டு தீ இருக்கிறதுனால அவரே அங்கே வராமல் போயிட்டாரு. அண்ட் அது போக வந்து அங்கே பார்த்தீங்கன்னா காற்று வேறு ரொம்ப வேகமாக அடிக்குதுங்கிறதுனால அவர் அதனால வரலங்கிறாங்க. இதெல்லாம் போக நான் உங்களுக்கு ஃபினிஷிங்கில் மட்டும் ஒரு எத்தனை தீ இருக்குதுங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக மேப்பில் நம்ம ஸ்பேஸ்லேருந்து பார்க்குறப்பமே ஊரில் நிறைய இடங்கள்ல தீ எரிஞ்சிட்டு இருக்கும்ல. ஒன்று லிடியா ஃபயர்னு ஒன்று இருக்குது, இதுதான் மனுஷன் ஆரம்பிச்சு வச்சுட்டானான்னு சொல்லிட்டு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஈட்டான் ஃபயர்னு ஒன்று இருக்குது, இது ஊரில் இன்னொரு ஒரு இடத்துல, இது வந்து தாம்பரம் மாதிரி ஒரு இடத்துல எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஹர்ஸ்ட் ஃபயர் அப்படின்னு ஒன்று இருக்குது, இது டி நகரில் எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. கெனத் ஃபயர்னு ஒன்று இருக்குது, இது வந்து குடுவாஞ்சேரியில் எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து சன்செட் ஃபயர் அப்படின்னு ஒன்று இருக்குது, இது வந்து இந்த மரீனா இல்லை பெசி அந்த மாதிரி கடலோரத்தில் எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பேலசைட்ஸ் ஃபயர் அப்படின்னு ஒன்று இருக்குது. எக்ஸாக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரியல, இது ப்ரொனவுன்ஸ் எல்லாம் நவுன் தான். இதுதான் இந்த பணக்கார ஃபயர், ஓகேவா? இந்த ஃபயர் தான் வந்து அந்த மிகப்பெரிய பணக்காரங்க வாழக்கூடிய ஏரியா. இப்போ நம்ம சென்னை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ECR பக்கம் எடுத்துக்கலாம், பெரிய பெரிய பங்களாஸ் இருக்குல்ல, அதுவே ஒரு 20-30 வருஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஃபுல்லாக பங்களாஸாக இருக்கும், பணக்காரங்களா இருப்பாங்களா? அந்த ஏரியா கம்ப்ளீட்டாக கட்டுக்கடங்காமல் எரிஞ்சு போனால் எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரங்களுக்கு, உலகத்தோட மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு நடந்துட்டு இருக்குது. இதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவோமா? இன்னும் நாளாகும்னு சொல்கிறாங்க. But whatever said and done, இதான் யூஎஸ்ல நடந்துட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தான் நான் உங்ககிட்ட சிம்பிளாக என்ன நடந்துட்டு இருக்குங்கிற சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
நிறைய பேர் வந்து இது மொத்த யூஎஸ் ஃபுல்லாக பரவுமா அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் பரவாது. இது ஒரு ஏரியாவில் ஒரு இடத்துல அடிச்சிட்டு இருக்குது. அண்ட் இது எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை நோக்கி பரவிட்டு இருக்குது. சென்னையில் பார்டரில் இருக்குல்ல, இப்போ வந்து சென்னையில் இருக்கக்கூடிய டி நகர்லேருந்து எரியுதுன்னா அது வந்து ஊருக்குள்ளே எரியலை, அது கடலை நோக்கி எரிஞ்சிட்டு இருக்குது. ஓகே, பே ஆஃப் பெங்காலை நோக்கி எரிச்சிட்டு இருக்குது. ஸோ இங்கே தான் கடல் இந்த சைடு இருக்குன்னா தீ எரியறது ஃப்ளோ வந்து இந்த சைடு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சைடு மொத்தமாக கடல் நோக்கி போய் எரிஞ்சு முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நடுவில் இது ரிவர்ஸில் போய் பின்னாடி ஊர் மக்களுக்குள்ளெல்லாம் பரவுறதுக்கு வாய்ப்பு கம்மி. பட் போகிற வழி ஃபுல்லாக மக்கள் இருக்காங்கங்கிறது ஒன்று இருக்குது. ஐ மீன் மெயின் லேண்ட் அமெரிக்காக்குள்ளே இது போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இந்த பார்டர்லேயே எரிஞ்சு முடியுங்கிறதான் நம்மளுக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு. But it is very sad இது வந்து யூஎஸில் நடந்துட்டுருக்குன்னு. பணக்காரன் ஏழைன்னு பாகுபாடு பார்க்காம யாருக்குமே அவங்களோட உடைமைகளும் நியாயமாக சம்பாதிச்ச காசும் நியாயமாக இருக்கக்கூடிய உயிரும் போகிறப்போ அது சோகமான விஷயந்தான். I hope US வந்து ஆஸ் யூஷுவல் மறுபடியும் ஸ்ட்ராங்காக எந்திரிப்பாங்கன்னு. நம்மளோட கசின், நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட வாட்டவர் நிறைய பேர் வந்து இங்கே இருப்பாங்க. எல்லாருக்குமே அட்லீஸ்ட் ஒருத்தங்களாவது இதில் பாதிக்கப்பட்டவங்களை தெரியும். அவங்களோட ஹெல்த்துக்கும் அவங்க சீக்கிரமாக எந்த காயமும் இல்லாமல் ரெக்கவர் ஆனவங்கிறதுக்கும் என்னோடய ப்ரேயர்ஸ். முடிகிறப்போ நிறைய பேர் உக்ரைன்லேருந்து ஒருத்தவங்களோட கதையை பார்த்தேன். அது ரொம்ப எனக்கு டச்சிங்காக இருந்துச்சு. அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஒரு பொண்ணு உக்ரைன்லேருந்து யூஎஸ்க்கு கிளம்பி வந்திருக்காங்க. ஏன் கிளம்பி வந்திருக்காங்க? உக்ரைனில் பெரிய போர் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்க அங்கே இருக்கிற எல்லா உடைமைகளும் அவங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் விற்று காசாக்கி மகள்கிட்ட கொடுத்து நீ யூஎஸ் போமா அங்கே வாழுன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு இங்கே வந்து ஒரு சின்ன இடத்த எடுத்து அங்கே வந்து ரெண்டெல்லாம் கொடுத்து கிட்ட இருக்கிற ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் கிளம்பி போகிறாங்க. திருப்பி வந்து பார்க்குறப்போ அவங்களோட சர்டிஃபிகேட்ஸ், அவங்களோட பாஸ்போர்ட், அவங்களோட லெட்டர்ஸ், அவங்க படிக்கக்கூடிய காலேஜில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போயிருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு போர் இருக்குதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு வரீங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இங்கே எரிஞ்சு போயிடுது, இந்த நிலமையில நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் நான் மறுபடியும் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிப்பேன்னு சொன்னாங்க. எனக்கு அவங்களோட ஆட்டிடியூட் வந்து பயங்கரமாக பாசிட்டிவாக இருந்துச்சு. மறுபடியும் பரவாயில்ல, நான் மறுபடியும் ஆரம்பிப்பேன்னு. ஒரு 90 வயசு தாத்தா, என்னோட வீடு, என்னோட சின்ன வயசுலேருந்து இருந்த எல்லா மெமரி, சொத்து எல்லாமே அழிஞ்சிருச்சு, பட் கவலை இல்லை, நான் மறுபடியும் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிப்பேன்னு சொன்னாங்க. இந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்க வரைக்கும் உலகத்தில் எந்த மூலையிலையும் எந்த மனுஷனையும் அழிச்சிட முடியாது. இதுலேருந்து ஒரு லெசன் எடுத்துக்கணும்னா நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமையை விட இங்கே இருக்கிற நிறைய மக்கள் ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்காங்க. அங்கே லோன் கூட கிடையாதுங்க. ஹவுசிங் லோன் வந்து நிறைய இடத்துல வந்து போன வருஷமே கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. இங்கே வந்து எனிவே இங்கே ஒரு ஃபயர் வரலான்னு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வீடு லோன் கிடையாது. இருக்கிற எல்லா உடைமைகளும் போச்சு. அதான் அங்கே மறுபடியும் அவங்க ஜீரோலேருந்து இல்லை மைனஸ்லேருந்து தான் ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உண்மையிலே நம்ம எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூஎஸில் இருந்தாங்கன்னால் அவங்கள பற்றி கன்சர்ன்டாக இருக்கக்கூடிய ஃபேமிலிஸுக்கும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வெளிநாட்டில் வாழ்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. Bye, take care.